உனக்கு நீயே ஒளியாயிரு. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் யாரையுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்பார்க்காம வாழக்கூடிய ஒரு மனிதன்தான் தனித்துவமான ஒரு மனிதன் என்று சொல்ல முடியும். வாழ்க்கையில் பிறரை சார்ந்து வாழக்கூடிய மனிதனை தனித்துவமான மனிதன் என்று சொல்ல முடியாது. பிறரை நாடி பிறரை நாடி வாழும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் சுதந்திரமாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. பத்து விரல் எதற்காக கொடுத்துள்ளான் இறைவன் இந்த இயற்கை என்றால், உன்னை நீயே செம்மையாக செப்பனிட்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கை உனக்கு சிறப்பாக அற்புதமான பத்து விரல்களை கொடுத்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. இதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த பத்து விரல்கள்தான் உனக்கு பத்து நண்பர்கள் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வாழ்ந்தால் யாருக்கும் நீ இருளாக இருக்க தேவையில்லை. உன் வாழ்க்கையும் ஒளியாக இருக்கும். மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியை ஏற்றி வைக்க நீங்கள் உதவுவீர்கள் என்பதுதான் உண்மை. கால்களும் கைகளும் இருக்கும்போது ஒரு மனிதன் இருட்டில் இருக்கிறான் என்றால் அவன் வாழத் தெரியாதவன் என்று அர்த்தம். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரகாசமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் அற்புதமாக வாழத்தான் இந்த பிரபஞ்சம் மனிதனுக்கு அவயங்களை அனைத்தும் அற்புதமாக கொடுத்துள்ளான் என்பதுதான் உண்மை. இந்த அற்புதமான அவயங்களை அற்புதமாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொள்ள நீங்களே முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் நீயே ஒளியாய் இருக்க உனக்கு நீயே நண்பனாக இரு. இல்லை என்றால் உன் வாழ்க்கை இருளாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன் உனக்கு நீயே ஒளியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.